ஹலோ வியூவர்ஸ், நமக்கு ரிட்டையர் ஆன உடனே நம்ம பிள்ளைங்கெல்லாம் நம்மக்கிட்ட ரொம்ப பாசமாக இருப்பாங்க, நம்மளும் ரொம்ப பாசமாக இருப்போம். ஆனால் கூட ஒரு ஃப்ரேஸ் தமிழில் சொல்லுவாங்க தெரியுங்களா, தாயும் பிள்ளையுமா இருந்தாலும் வாயும் வயிறும் வேற அப்படின்னு. அது வந்து சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, பிள்ளைங்க வளர்ந்து பெரியவங்களானாலும் சரி, நம்ம ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமா அவங்க குடியும் குடித்தனமா இருக்கும்போதும் சரி, இந்த தாயும் சேயும் ஆனாலும் வாயும் வயிறும் வேறங்கிறது உண்மையிலேயே ரொம்ப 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 உண்மையான ஒரு வார்த்தை. ஏன்னா நம்ம ரிட்டையர் ஆன உடனே நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் வரும். அப்புறம் நம்மளுக்கு கூடவே நிறைய வியாதிகளும் இருக்கும். சுகர்லாம் இப்போ நான் பத்துல ஒம்பது பேருக்கு இருக்கு. அதனால என்ன பண்ணணும்னா, நமக்கு மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கணும். பென்ஷன் ஸ்கீம்ல இல்லை நம்ம அப்படின்னா நம்ம வந்து குறை வாழ்க்கையை நல்லாவே வாழணும். இவ்வளோ நாள் வாழ்ந்த மாதிரி நல்லா வாழணும், நல்ல மாத்திரை மருந்து சாப்பிடணும், வேணுங்கிறவங்களுக்கு செய்யணும், ஒரு கல்யாணம் கார்த்தினா போயிட்டு வரணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனாலும் நம்ம பிள்ளைங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க இனிமே ரிட்டையர் ஆயிட்டீங்க, பேசாம வாங்க எங்களோட வந்துருங்க அப்படின்வாங்க ஒண்ணு. இல்லைன்னா உங்களுக்கு என்னத்துக்கு இனிமே பணம், நல்லா தானே இருக்கீங்க, அவ்வளவுதான் போதும், நல்லா சம்பாதிச்சாச்சு, இனிமே நாங்க சாப்பாடு போடுறோம் வாங்கன்னு கூப்பிடுவாங்க. எல்லாம் சரிதான், நமக்கு அவங்க கூட போலாம் கொள்ளலாம். ஆனா ஒன்னே ஒண்ணு, குடுக்கறத கொஞ்சம் நாள் கழிச்சு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு மனசுல நம்ம வந்து ஒரு ஓரமா வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம என்னைக்குனாலும் நம்ம கிட்ட இருக்கிறத நம்ம பசங்களுக்கு கொடுத்துட்டு தான் போக போறோம். அதை இப்பயே கொடுத்துட்டா என்ன அப்படின்னு சிலர் வாதிப்பாங்க. ஆனா முதல்லயே கொடுத்துட்டோன்னு வைங்க, அதுக்கப்புறமா ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம அவங்க கிட்ட கேட்கிற மாதிரி ஒரு நிலைமை வரும். அப்படியே இல்லைன்னாலும் அவங்க ஏதோ ஒரு விஷயம், அம்மா இன்னைக்கு மாத்திரை வாங்கணும் அப்படின்னு நீங்க சொன்னா கூட, இருங்கம்மா ஒரு நாலு நாள் கழிச்சு வாங்கிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா கூட, நம்மளுக்கு ஏதோ நம்ம எல்லா பணத்தையும் இவங்க கிட்ட கொடுத்துட்டோம், அதனாலதான் இவங்க நம்மளை கண்டா உதாசீனப்படுத்துறாங்கன்ற லெவலுக்கு நம்ம யோசிப்போம் இல்லைங்களா? சோ அதனால நம்ம கிட்ட இருக்க சொத்து பத்தெல்லாம் வந்து நம்ம நல்லா மனநிலையோட நல்ல உடல்நிலையோட இருக்கிற வரைக்கும் நம்ம கையில வச்சுக்கிறது தான் நல்லது. அவங்களுக்கு கொடுக்கத்தான் போறோம், அதை மெதுவா கொடுக்கலாம், அல்லது இத்தனை வருஷத்துக்கு அப்புறம்னு மெதுவா எழுதி வைக்கலாம். எப்படின்னாலும் இப்பெல்லாம் ஓ லாஞ்சிவிட்டி, அதாவது நம்மளுடைய ஆயுட்காலம் வந்து தொண்ணூறு வயசுன்னு இப்போ வந்திருக்கு ஒரு ரிப்போர்ட். ஸோ மக்கள்லாம் தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழ்ந்து நல்லபடியா வாழறாங்க அப்படின்னு இருக்கும்போது நமக்கும் அதே நிலைமை தான் வரும். அப்படி இருக்கும்போது நம்ம தொண்ணூறு வயசு வரைக்கும் நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கும் நம்மளுடைய உடல்நிலையை பேணுறதுக்கும் நமக்கு கையில பணம் வேணும். அதனால இருக்கிற பணத்தை டக்குன்னு தூக்கி பிள்ளைங்க கையில கொடுக்க கூடாது. அப்படி டபக்குன்னு தூக்கி கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்க பின்னாடி போறதுல அர்த்தமும் இல்லை. எல்லா பிள்ளைங்களும் நல்ல பிள்ளைங்க தான். அவங்களுடைய சூழ்நிலை காரணமா, அவங்களுடைய அந்த வாழ்க்கையின் வேகத்தின் காரணமா நம்ம கிட்ட ஏதோ ஒண்ணு பேசினா கூட நமக்கு அது தாங்க முடியாது. அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வேண்டிய அளவை நீங்க கையில எப்பவுமே வச்சுக்கணும். ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டுக்கிறதோ இல்லை ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல வச்சுக்கிறதோ ரொம்ப ரொம்ப நல்லது.
உங்களை எதிர்பார்க்காத மாதிரி நம்ம வாழ்றதுதான் நம்ம வாழ்க்கையோட அர்த்தம்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாருக்கும் பொருந்தாது. சிலருக்கு பாவம் கஷ்டம்தான் படுவாங்க, பிள்ளைங்களோட இருந்துதான் ஆகணுன்ற நிலைமை இருக்கும். அவங்களும் கூட கையில கொஞ்சம் காசு வச்சுக்கிறது தான் எப்பவுமே மரியாதை இல்ல. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் வீட்டுல வந்து என்ன ஆயிருக்குன்னா, அந்த பொண் ரெண்டே பொண்ணு தான் அவங்க வீட்டுல. அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கு, அப்பா ரிட்டையர் ஆகி வந்த உடனேயே ஆஹ் நீங்க என் கூடயே வந்துருங்கப்பான்னு சொல்லி கூட்டிட்டு போயிருக்கு. அதுக்கப்புறமா கூட்டு போனதுக்கு அப்புறமா ஆஹ் சொத்தெல்லாம் என் பேர்ல எழுதி கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டிருக்கு. அவங்க அப்பாவும் பாவம் நம்ம பொண்ணு தானே, நம்ம வேற யாருக்கு கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொத்தை ரெண்டு பிள்ளைங்களுக்கும் எழுதி கொடுத்துட்டாரு. எழுதி கொடுத்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு ஃபாரின் போக சான்ஸ் கிடைச்சிருச்சு. ஃபாரின் போக சான்ஸ் கிடைச்சிருச்சுன்னா பணம் வேணும்ல, இங்கிருந்து அங்க போய் நிறைய செலவுகள் இருக்கும் இனிஷியலா, என்னதான் அங்க போய் சம்பாதிக்க போறாங்கன்னாலும். அதனால என்ன பண்ணிட்டாங்க, அப்பா நான் இந்த வீட்டை வித்து எடுத்துக்கிறேன், எனக்கு அவ்வளோ செலவு இருக்கு, அங்க போய் விசா செலவுல ஆரம்பிச்சு அங்க போய் நான் செட்டில் ஆகுற வரைக்கும் எனக்கு வேணும், எனக்குன்னு கையில பணம் வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவை ஒரு வாடகை வீட்டுல உட்கார வச்சுட்டு அந்த வீட்டை வித்து எடுத்துட்டு போயிடுச்சு. நான் தான் வரப்போறேனே, அப்பப்ப வந்து பாத்துக்கிறேன் அவங்கள, பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள வந்து நிராதரவா விட்டுட்டு அந்த பொண்ணு குடும்பத்தோட அங்க போய் செட்டில் ஆயிடுச்சு. சரி, செட்டில் ஆன பொண்ணு வரணும்ல, ஏதோ விஷயம் அந்த பொண்ணால வர முடியல, ரெண்டு வருஷம் ஆச்சு வரவே முடியல. இவங்க வாடகை வீட்டுல இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய தன்னுடைய சொந்த வீட்டுல இருந்தவங்க பொண்ணுக்கு எழுதி கொடுத்ததுனால அந்த பொண்ணு அந்த வா அந்த சொத்தை வித்து இவங்கள வாடகை வீட்டுல வச்சுட்டு வரவும் இல்லாம, வந்தாலும் ஒரு வாரம் பத்து நாள்னு வந்து இருந்து பார்த்துட்டு போறவங்களுக்கு என்ன க எவ்வளவு கஷ்டம் இருக்கும்ல. அவங்களுக்கால திடீர்னு உடம்புக்கு வந்தா கூட டாக்டர்கிட்ட டக்குன்னு போறதுக்கு அந்த மாதிரி ஒரு ஹெல்ப் கூட இல்லாம ரெண்டு பொண்ணுங்களுக்கும் எழுதி கொடுத்துட்டு அவங்க நிராதரவா நின்னுட்டாங்க. இது உண்மையா நடந்த கதை. இந்த மாதிரி பல இடங்கள்ல நடக்குது. பையன்க தான் ஏமாத்துறாங்க சொத்தை வச்சுட்டுன்னா, பொண்ணுங்க கூட இப்பெல்லாம் வாங்கி அப்படியே எங் ஏமாத்துறாங்க, இல்ல டைரக்டா சொல்ல முடியாது. ஆனா அவங்க வந்து அவங்களுடைய சூழ்நிலை காரணமா அவங்க வேற இடத்துக்கெல்லாம் போக வேண்டி வந்துருது. ஸோ அதனால விட்டுட்டு போயிடுறாங்க. அதனால கடைசி வரைக்கும் நம்ம கையில நம்ம காசு இருக்கணும். ஒரு வாடகை வருமானமோ ஏதோ ஒரு வருமானம் இருக்கிற வரைக்கும் நம்ம நல்லா நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்துக்கலாம். அவங்க எப்படியும் அவங்களுக்கு வயசு இருக்கு, அவங்களுடைய படிப்பு இருக்கு, அவங்க எப்படியாவது பிழைச்சுக்குவாங்க, அவங்க எப்படியாவது வாழ்ந்துக்குவாங்க. உங்களோட சொத்தாலதான் அவங்க வாழணும்னு அவசியம் இல்லை. அதனால நம்ம கையில நம்ம சொத்தை நம்ம எப்பவுமே நம்ம தாங்கி பிடிச்சுக்கிற லெவல் வரைக்கும் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் கடைசியா முடியாத கட்டத்துல அவங்க கிட்ட கொடுக்கலாம். என்ன சொல்றீங்க? அதே மாதிரி இன்னொரு கதை கூட இருக்கு. ஒரு வயசானவங்க, அவங்க ஹஸ்பண்ட் இறந்துடுறாங்க. அம்மா வந்து ரொம்ப நாள் இருக்காங்க அந்த வீட்டுல. இந்த பசங்களுக்கெல்லாம் அந்த வீடு மேலேயே தான் கண்ணு. இந்த வீட்டை அம்மா நம்ம கையில குடுத்துட்டா என்ன, நம்ம அதை வந்து எடுத்து பெருசா அதை வந்து வித்துட்டு, அது ஒரு ப்ரைம் ப்ராப்பர்ட்டி, அதை வித்து நம்ம ஜாலியா இருக்கலாம், நம்ம வந்து எக்கச்சக்கமா என்னென்னமோ பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, அவங்க அம்மா கிட்ட போய் ஒரு வீடு இருக்கிற இடத்துல நம்ம எட்டு ஃபிளாட் கட்டிக்கலாம், நம்ம ஆளுக்கு ஒரு ஃபிளாட்ல எடுத்துக்கலாம், மிச்சத்தை நாலை வித்து நம்ம ஆளுக்கு பங்கு போட்டுக்கலாம், நமக்கு நிறைய லாபம் வரும், அப்படி இப்படின்னு அவங்கள ஏமாத்தி அவங்க கண்ணு முன்னாடியே அந்த வீட்டை இடிக்கிறாங்க. ஒரு மனுஷங்களுக்கு வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த வீட்டை அவங்க கட்டியிருப்பாங்கல்ல, அந்த பாட்டிக்கு அந்த வீட்டை இடிக்கும் போதே தாங்க முடியல. இவங்க இடிச்சிருவாங்க போல இருக்கே, நம்ம வீடு முன்னா கண்ணு முன்னாடியே அந்த வீடு வந்து அப்படியே சரிதேன்னு பார்க்கும்போதே அவங்களுக்கு உடல் நலம் இல்லாம போயிருது. அப்புறம் இவங்களுக்குள்ள அடிச்சுக்கிறாங்க, எனக்கு இவ்வளோ எவ்வளோ பங்கு, உனக்கு இவ்வளோ பங்குன்னுட்டு. நம்ம பெத்த பிள்ளைங்களே நம்ம வீட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு இப்படி அடிச்சுக்கிறாங்களே, உனக்கு எவ்வளோ எனக்கு எவ்வளோன்னுட்டுன்னு அதுவே அவங்கள ரொம்ப மனசை வருத்தப்பட வச்சு வெசனப்பட வைக்குது. டெய்லி அழுகுறாங்க, ரொம்ப முடியல அவங்களுக்கு. ஒரு கட்டத்துல அவங்க இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஏதோ அதை பிரிச்சுக்கிறாங்க, எல்லாரும் எடுத்துக்கிறாங்க, அது வேற விஷயம். ஆனா ஒரு வயசானவங்க உயிரோட இருக்கும் போதே பிள்ளைங்க வந்து சொத்து வேணும்னு கேட்டு சண்டை போட்டு அழுது அடம்பிடிச்சு இல்லாட்டி வீட்டுல வாசல்ல நின்று சண்டை போட்டா அந்த பெத்தவங்களோட மனசு என்ன பாடுபடும்ல. அந்த மாதிரி பாடுபடாத விதத்துல நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா, இல்லப்பா நான் இப்ப தரமாட்டேன், எனக்கு அப்புறம் நீங்க யார் வேணாலும் எப்படி வேணாலும் பிரிச்சு எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறதுதான் ஒரு பெத்தவங்களோட சரியான கடமையா இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி மனவேதனைக்கும் நம்ம ஆல்ரெடி ஒண்ணு சொல்லுவாங்க, ஆஹ் முதுமையில தனிமை ரொம்ப கொடுமை, தனிமையில வறுமை ரொம்ப ரொம்ப கொடுமைன்னு. சோ முதுமையில நமக்கு வந்து வறுமை இல்லாட்டியும் கூட இந்த மாதிரியான கொடுமைகள் நடக்கிறதுக்கு சான்ஸ் நம்ம கையில இருக்கிறத நம்ம கொடுத்துட்டா. ஸோ அதனால இருக்க வரைக்கும் நம்ம சந்தோஷமா அந்த சொத்தை நல்லா ஆண்டுட்டு அவங்க நம்ம போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன வேணா பண்ணிக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டு போறதுதான் கரெக்டு, இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி. கரெக்டா? உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Inba Lifestyle subscribe பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க லைக் பட்டனையும் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு பிடிச்ச உங்களுடைய கருத்தையும் இதுல பதிவிடுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.